Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு மார்ச் எட்டாம் தேதி அன்னைக்கு வந்து ஒரு மகளிர் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியை கொடுக்குற வழியில் இந்தியா முழுக்க கேஸ் மானியம் ஒரு நூறு ரூபாயை குறைக்கிறதா அறிவித்தார். இது நீண்ட நாளாக ஒரு கோரிக்கை. எல்லா பெண்களும் வந்து, அதாவது வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, வசதியானவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. இந்த மானியத்தை நம்பி இந்த விறகடுப்பை பயன்படுத்துகிறவங்க, சரி கேஸ் விலை வந்து கூடுதலாக இருக்குது, கஷ்டம், வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் கொரோனாவுக்கு பிறகு ரொம்பவே கிராமப்புறங்களில் இதை பற்றி நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அதிகமாக இருக்குது, இது கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இன்னொரு நூறுரூபா. அதே மாதிரி இந்த அந்த இலவச கேஸ் மானியம் வாங்குறவங்களுடைய இதையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நீட்டி விட்டார். நீட்டி விட்டு அதாவது வருஷத்துக்கு மூணு சிலிண்டரு ஃப்ரீயாக கொடுக்கறது, அது ஒரு ஏழைகள், மிக மிக ஏழையாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அதையும் தாலியை கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வசதி ஏற்படுத்தி கொடுத்தாரு. இதை பண்ணார். இதை பண்ணின உடனே நம்ம வந்து திமுக தரப்புல இருந்து ஒரு இது, ஆ அது வந்து தேர்தல் வருது இல்ல, அதனால தான் அவங்க மோடி வந்து இதை கொடுத்தாரு. தேர்தல் வரல வரலன்னா அவர் கொடுத்துருக்க மாட்டார், தேர்தலுக்காக மக்களை ஏமாத்துறது கொடுத்தாரு. சரிங்க, நீங்க என்ன சொன்னீங்க தேர்தல் வாக்குறுதியில? நீங்க என்ன சொன்னீங்க? திமுக தேர்தல் வாக்குறுதியில சமையல் எரிவாயுனுடைய விலையை நூறு ரூபாய் குறைப்போம்னு சொன்னீங்களா சொல்லலையா? மற்ற வாக்குறுதியெல்லாம் விட்டுடுங்க, இந்த சமையல் கேஸை மட்டுமே நீங்க எடுங்க. கேஸ் தானே இப்போ பிரச்சனை, அதை தானே விவாதத்துக்கு எடுத்தீங்க. நீங்க சொன்ன பாயிண்ட்லேயே நான் கேட்குறேன். அதாவது தேர் திமுகனுடைய தேர்தல் வாக்குறுதிப்படி கேஸ் மானியம் நூறுரூபா, அதாவது சிலிண்டருக்கு நூறுரூவா குறை, சிலிண்டருக்கு நூறுரூவா குறைப்போம்னு நீங்க சொன்னீங்க. சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்க. தேர்தல் வாக்குறுதியாக வந்து வெளியிட்டீங்க, அச்சடிச்சு வெளியிட்டீங்க தானே. அப்ப நீங்க குறைக்கணுமா வேண்டாமா? இப்ப தேர்தல் தானே வருது, தேர்தலுக்காக குறைங்க குறைங்க சார். நீங்க அதுக்கு துப்பு இல்லைல்ல, அதுக்கு துப்பு இல்லைல்ல. தேர்தலுக்காக தாங்க மோடி குறைச்சாரு. அப்படியே வச்சுக்கிட்டுங்க. தேர்தலுக்கு குறைச்சாரு அவர். தேர்தலுக்கு இது குறைக்காட்டாலும் அவர் தான் பிரதமர். அதை முத புரிஞ்சுக்கணும். இதை குறைச்சாலும் குறைக்காட்டாலும் அவர் தான் பிரதமர். அதுதான் இந்திய நிலவரம். இந்திய அளவில் அவர் தான், அவருக்கு தான் செல்வாக்கு அதிகமாக இருக்கு. நிச்சயமாக அவர் தான் பிரதமருங்கிறது. அதுவும் நானூறை தாண்டி போவார். என்னுடைய கணக்குப்படி நானூற்றி நாலுங்கிறது ஒரு மார்க்கு. மார்க்குனா இந்திரா காந்தி அவர்கள் வந்து இறந்த போது, அதை இறந்ததை தொடர்ந்து நடந்த தேர்தலில் வந்து ராஜீவ்காந்தி தேர்தலை சந்திச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அந்த வருஷத்துல நடந்த தேர்தலில் தான் நானூற்றி நாலு சீட்டு வெற்றி பெற்று காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய வரலாற்று சாதனையை நிகழ்ச்சி. அது ஒரு அனுதாப அலையினால ஏற்பட்டது. ஆனா அந்த அலை, அனுதாப அலையை உடைக்கிற விதமாக இப்போ வந்து நானூத்தி நாலை தாண்டிரும், அந்த மார்க்கை உடைச்சிரும். இந்திய அளவில் அதிகமான தொகுதி வெற்றி பெற்றதுங்கிறத உடைச்சிரு, காங்கிரஸ் வெற்றி பெற்றதுன்னு இப்போ இருக்கிறத அதை உடைச்சு மோடி அதை சாதனை படைப்பாருங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. கண்டிப்பாக இது நடக்கும்னு நான் நம்புறேன். அதை நோக்கி தான் கிட்டத்தட்ட எல்லா கருத்துக்கும் முந்நூற்றி எண்பது வந்துருவாரு, முந்நூற்றி தொண்ணூறு வந்துருவாரு. முந்நூற்றி தொண்ணூறு வருவருக்கு நானூற்றி அஞ்சு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, சரியா? அதனால வந்துருவாரு கண்டிப்பாக. அந்த நானூற்றி நாலு அதை உடச்சி நானூற்றி அஞ்சு எடுத்து அதை உடஞ்சதாக அர்த்தம். அப்போ அதை வந்துருவாரு அப்படிங்கிறத நிலவரம். அவர் எதுக்கு கேஸ் மானியத்தை நூறுரூவா இப்போ குறைக்கணும்? குறைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. கேஸ் மானியம் வந்து நூறுரூவா ஒரு சிலிண்டருக்கு குறைக்கிறதுனால பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து ஒரு வருஷத்துக்கு மத்திய அரசாங்கத்துக்கு இழப்பு வரும். இந்த பல முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி ஏதோ இழப்பு வரும். அந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடியை இப்போ வந்து நிறைய சாலை பாலங்கள் அது இது பயன்படுத்துறது இந்தியா முழுக்க பயன்படுத்திட்டே வராங்க. அப்படிங்கும்போது இந்த நூறுரூபா ஒரு கஷ்டம்தான். ரொம்ப ஏழையா இருக்க பெண்ணுக்கு ஒரு நூறுரூபாய்ங்கிறது கஷ்டமாக தான் இருக்கும், அது இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த நூறுரூபா அவங்க கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டாங்கன்னா நான் வந்து கட்டமைப்பில் இன்னொரு படி ஸ்டெப்பு கொண்டு போயிடலாம். ஏற்கனவே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்க சாலைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காலத்தை விட இப்போ பல மடங்கு அதிகமாக வந்திருக்கும். அதுக்கெல்லாம் காரணமே இந்த மாதிரிப்பட்ட சில முன்னெடுப்புனால தான். அப்போ அதை ஒரு அரசியலுக்கு ஆக்கணுங்கிற காரணத்தினால இவங்க வந்து அது தேர்தலுக்காக தான் இதை பண்ணுனாங்க, தேர்தலுக்காக தான் செய்தாங்க. அப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, தேர்தலுக்கு தான் நீங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்துருக்கீங்கல்ல ராஜா, அதை நீங்கள் நிறைவேற்றுங்க. நூறுரூவான்னா சேச்சிங்க எல்லாம் மூச்சிங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மதுரை சின்ன பொண்ணு, அந்த அம்மா வந்து வாஜ்பாய் அவர்கள்ட்ட வந்து விருது அவங்க வந்து விருது கொடுக்கும்போது வாஜ்பாய் வந்து வாஜ்பாய் காலில் இந்த அம்மா விழுந்தாங்க. இவர் வாஜ்பாய் இந்த அம்மா காலிலே கும்பிட்டார், காலில் தொட்டு கும்பிட்டார். அது வந்து மிகப்பெரிய அளவில் வைரல், அந்த போட்டோ வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சுன்னா வாஜ்பாய் அவர்களே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாரு. மதுரை சின்ன பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு அவங்களுக்கு வந்து அவங்க வந்து எனக்கு வந்து இந்த மோடி வீடு திட்டத்தில் வந்து ஒரு வீடு எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சாதாரணமான ஒரு கோரிக்கை, ஒரு குடிசை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய கோரிக்கை. அதை ஒரு ஏழை இன்னொன்று அந்த அவங்க வந்து சக்தி புரஸ்கார் விருதெல்லாம் வாங்கியிருக்காங்க. வாங்கி மிகப்பெரிய பிரபலமானவங்களும் கூட நல்லவங்க, அவங்களுக்கு ஒரு வீடு அவங்க கேட்குறாங்க, இல்லை கொடுக்கல, இது செயல்படுத்துற நியாயமான கேள்வி. அதாவது மோடி வீடு திட்டம், இது மத்திய அரசினுடைய திட்டம். நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார், அவர் தான் கொடுத்தாரு. அது பிரத பிரதான மந்திரி, அதாவது பிரதம் பிரதான் மந்திரி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும், அதாவது PM அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இது வந்து மோடி வீடு திட்டம்னு சொல்லி நம்ம கிராமப்புறத்தில் சொல்லிட்டு இருக்கோம். ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்கும் அதில் வந்து மானியம் கொடுக்குறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த திட்டத்தை செயல்படுத்துறது யாரு? மோடியே நேரடியாக வந்தால் செயல்படுத்துறாரு? இல்லை இல்லை, எல்லா மாநில அரசுகள் தானே செயல்படுத்துது. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வாயிலாகத்தானே இது நடைமுறைக்கு வருது. அப்போ அப்ளை பண்ணுறக்கூடிய ஒரு கிராமத்துலேருந்து பண்ணுறான்னா அந்த மாவட்ட கலெக்டருக்கு அது வரும். மாவட்ட கலெக்டர் அதுக்கு உள்ள இதை அவர் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவார். அது மூலமாக அவனுக்கு வீடு சாங்ஷன் ஆகும். அவங்க கட்டுமான பண்ணியை மூணு தடவை ஏதாவது இந்த ரூபாயை வந்து அப்பப்போ கொடுக்குறாங்க அக்கௌண்ட்டில். இந்த டீட்டெயில்ஸ்லாம் வாங்குறது வைக்கிறது எல்லாம் இவங்க தானே. அப்போ அவங்களுக்கு ஒரு சென்ட் நிலம் இருக்குது அப்படின்னா அதுக்கு நிலத்தை கொடுக்கணுங்கிறது யார் கொடுக்கணும்? அதில் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? எடுக்காமல் விட்டது யார்? மாநில அரசு தானே. இதெல்லாம் மூடி மறைச்சி மோடி, அதாவது மோடி கொண்டு வந்த அந்த மோடி ஸ்கீம்ல வந்து அப்ளை பண்ணிச்சு, அதை வந்து கொடுக்கல, அதை கொடுக்காம கெடுத்தது எவன்? மாநில அரசு தான். அந்த அம்மா கொடுக்காம தடுத்தது எவன்? மாநில அரசு தானே, கலெக்டர் தானே. அப்ப கலெக்டர் தானே நீங்க சொல்லணும். கலெக்டர் யாரு? உங்க கட்டுப்பாட்டுல தானே இருக்காரு, மோடி கட்டுப்பாட்டுல இருக்காரு இல்லையே, முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல தானே இருக்காரு. இது கூட தெரியாத ஒரு முதலமைச்சரை நாங்க நம்ம வச்சுட்டு இருக்கோம். அறிவாளி, பெரிய அறிவாளி.
இவர் வந்து ஒரு அறிக்கை விட்டு எவன் எழுதி கொடுத்தானோ அவ ட்விட்டர்ல போட்டு அது வந்து அந்த மதுரை சின்ன பிள்ளை அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க வந்து வாஜ்பாய் இதுல வந்து விருது வாங்கினவங்க, அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான அவங்களுக்கே வந்து வீடு வந்து ஒதுக்கலை, அப்படி அந்த மோடி வீடு திட்டத்தின் கீழே கொடுக்கல. அதனால நாங்க இப்போ வந்து கலைஞர் கனவு இல்லம் திட்டம் மூலமா கொடுக்குறோம். அந்த என்ன நுணவு இல்லம், அதுக்கு ரூபாய் யாரு கொடுக்குறா? மோடி வீடு திட்டத்துக்கு தமிழக அரசு இப்போ வச்சிருக்க பேர் வந்து கலைஞர் கனவு இல்லம். கொடுக்கறது அவரு, பேரு இவரு போடுவாரு. இல்ல இது என்ன கணக்குன்னு பாருங்க. இதை கொடுக்குறாங்களாம், உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணாங்களாம். அதுதான் அண்ணாமலை அழகா கேட்டார். ஏங்க அந்த இதை த கெடுத்தது யாரு? அந்த அம்மாவுக்கு வந்த வீடை கொடுக்க விடாம தடுத்தது யாரு? கலெக்டர் தானே. கலெக்டர் பல தடவை கொடுத்துருக்காங்கல்ல, இந்த அம்மா மனு கொடுத்துருக்காங்கல்ல, ஏன் கொடுக்கல? கடைசியாக அவங்க வந்து கொந்தளிச்சு போய் பேட்டி கொடுத்த உடனே உங்களுக்கு தெரியுது, அம்மா கொடுக்காத மாதிரி தடுத்தவன் அவன் கலெக்டர் தானே. அப்போ அது கலெக்டர் தானே கூப்பிட்டு கேட்கணும். கலெக்டர் யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு? முதலமைச்சர் கட்டுப்பாடு தானே, உங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்காங்க. எப்படி மடமாற்றம் பண்றாங்கன்னு பார்த்துருங்க. ஒன்று, திட்டத்தினுடைய பேரை மோடி வீடு திட்டத்தை கலைஞர் கனவு இல்லம்னு வச்சு, இல்ல இவங்களுடைய யோக்கியதைக்கு வேற ஒன்று சொல்லணும். இந்த வீடு வீடுன்னு வந்தனால டப்புன்னு ஞாபகத்துக்கு வந்துட்டு கருணாநிதி வந்து திடீர்னு ஒரு நாள் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டார். எல்லா பத்திரிகையாரும் வந்து நின்னாங்க. நின்ன உடனே ஒரு உயில் எழுதி வச்சிருக்கேன், இந்த பாருங்கன்னு சொல்லிட்டு உயில் காப்பியை கொடுத்தார். இது வந்து கோபாலபுரத்தினுடைய கோபாலபுரத்தில் உள்ள என்னுடைய வீடு. இந்த வீடை வந்து நான் வந்து தானமாக கொடுக்குறேன் அரசாங்கத்துக்கு. எதுக்கு அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு கொடுக்குறேன். நான் இறந்த பிறகு இந்த வீட்டை வந்து ஆஸ்பத்திரிக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் உயில் எழுதியிருக்கேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் காணிச்சார். கருணாநிதி செத்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஒருத்தன் உயில் எழுதுனா அப்படின்னா அந்த உயில் எழுதின நபர் இறந்த உடனேயே அந்த உயிலுக்கு உயிர் வந்துடும். அதான் அதனால தான் அதுக்கு பேர் உயிலின்னு வச்சிருக்கதா சொல்லுவாங்க. உயிலுனாலே அதுதான், உயிரோட இருக்கிறது வரைக்கும் அது அதுக்கு வந்து உயிர் கிடையாது. எப்போ எழுதின உயில் எழுதி வச்சவர் எப்போ இறந்து போயிட்டாரோ அப்போ அந்த உயிலுக்கு உயிர் வந்துடும். அப்படின்னா அந்த உயிலுக்கு உயிர் இப்போ வந்திருக்கணும் வேண்டாமா? எத்தனை வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் கொடுக்கலைங்க. அந்த வீட்டை வந்து அரசு ஆஸ்பத்திரி, அரசாங்க ஆஸ்பத்திரி கொடுக்கறதா தானே நீங்க எழுதுனீங்க உயில். அப்படின்னா ஆஸ்பத்திரி கொரோனா காலத்துல ரொம்ப அவதிப்பட்டு அந்த நேரத்தை கொடுத்துருக்க வேண்டியது தானே. சரி, எந்த நேரத்திலேயே கொடுத்து தொலைங்க, கொடுக்க வேண்டியது தானே. இல்லைன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம், இது எங்களுடைய குடும்ப வீடாக தான் நாங்கள் வச்சிருப்போம், நாங்கள் எத்தோழி ஏமாத்துக்காரங்க தான், விஞ்ஞான ரீதியாக கொள்ளையடிப்போம், இது ஒரு ஒன் வே டிராஃபிக், வரக்கூடிய பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சு கோபாலபுரத்தில் நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கு கொண்டு போவோம், இங்கேருந்து எவனுக்கும் அஞ்சு பைசா நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஒத்துக்கிடுங்க, நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், அதை வெளிப்படையாக அறிவிச்சிருங்க, கேட்க மாட்டாங்கல்ல. இவ்வளோதான் சார் இவங்களுடைய அந்த இது. அதே மாதிரி இந்த முரசொலி மாறன் இருக்கார் தெரியுமா, அவர் வந்து வாஜ்பாய் பீரியடில் கேபினெட் மினிஸ்டராக இருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆச்சுது, ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார். சீரியஸ் ஆன உடனே இப்போ அவருக்கு வந்து பதவியிலிருந்து அவரை எடுக்கணும், அந்த துறையை வந்து வேற ஆளு கொடுத்துட்டாங்க. அப்போ இவர் அமைச்சர் பதவியிலேருந்து எடுக்கணும். அப்போ வாஜ்பாய்கிட்ட போய் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இல்லை அவருக்கு அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். சரி எடுத்துகிட்டு போங்க.
அம்மா எடுத்துட்டு போங்க. அதனால இப்ப என்ன? இல்ல இல்ல அவர் அமைச்சராக இருந்தால் அரசாங்க செலவுல நாங்க ஆட்டை போட்டுட்டு அவரை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். இத மாதிரி ஒரு கேவலமான புத்தி வேற எவனுக்குமே வராது. ஆமா வராதுங்க. சாதாரண ஒருத்தன் அவனுக்கு ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டை வித்து அப்பா அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போயிடுவான். கிராமத்துல எவன்கிட்டயும் அஞ்சு பைசா வாங்கன்னு நினைக்க மாட்டான். கடன் வாங்குவாங்க, ஆனா தானமா எவன்கிட்டையும் வாங்க மாட்டான். அடுத்தவன் காசை நம்ம எடுக்கணும்னு நினைக்கவே மாட்டான். அவன் வந்து முடிஞ்ச வரைக்கும் போராடுவான். இல்லைன்னா கடைசியில வீட்டை விட அடமானம் வச்சிருவான், இல்லை வித்து கூட காப்பாற்றணும்னு தான் நினைப்பான். அவன் முடிஞ்ச வரைக்கும் அந்த அவங்கள காப்பாற்றுற, என்ன நோயா இருந்தாலும் சரிதான், அவனுக்கே அந்த அந்த கிராமத்துல இருக்க அந்த மனிதனுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்ல எவ்வளவு அதிகமாக செலவு பண்ணி காப்பாத்துறதுக்கு போராட முடியுமோ அவ்வளோத்தையும் போராடி செலவு பண்ணுவாங்க. ஆனா அந்த முரசொலி மாறனுக்கு ரெண்டு புத்திரபாக்கியம். ஒன்று கேபிள் திருடன் உதயநிதி, அதாவது தயாநிதி மாறன், மத்திய அமைச்சரெல்லாம் இந்த ஈர வெங்காயம் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு ஆனார். அதனால வந்து அதுக்கு பிறகு வந்தவர். ஆனால் அப்போ பெரிய தொழிலதிபர், சன் டிவியை நடத்திட்டு இருந்தார். சன் டிவி, அப்புறம் வந்து cable S C Sumangali cable vision, இப்படி ஏராளமான தொழிலெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு பிற்காலத்தில் வந்து தினகரன்லாம் வாங்கினாங்க. வாங்கி என்ன நிறைய இதெல்லாம் வச்சாங்க. கரண் டிவின்னு இருந்த லோக்கல் கேபிள் டிவி எல்லாம் சேர்த்து வாங்கினாங்க. எல்லாத்தையும் சேர்த்து பண்ணாங்க. அது இருக்கட்டும். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சன் டிவிங்கிற மிகப்பெரிய நிறுவனம் அவங்க கையில் இருக்குது. கோடி கோடியாக கொட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். அப்போ அந்த இதுல இருந்து வரக்கூடிய ஒரு ஏன்னா சில கோடிகள் தான் செலவாக போகுது. அப்பனை உயிருக்கு கா அப்பன் உயிரை காப்பாத்துறதுக்கு அதுல அந்த இதுல இருந்து கூட செலவழிக்க துப்பு கட்டவங்க எப்படி நீங்க சேவை பண்ணுவீங்க? என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு? நீங்க எப்படி தானம் பண்ணுவீங்க சொல்லுங்க? திருடன் தான் இப்படி தான் இருப்பான். அதனால தான் கேபிள் திருடன் பின்னாடி அமைச்சராகி தயாநிதி மாறன் அமைச்சராக இருந்தபோது கேபிளை வந்து அங்கே இதுக்கு சன் டிவிக்கு இழுத்து உலகம் ஃபுல்லாக உள்ள இதுக்கெல்லாம் பயன்படுத்தி அதுக்கு வந்து அரச பிஎஸ்என்எலுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளா இதை இழப்ப நஷ்டத்தை ஏற்படுத்தி திருட்டுத்தனம்ல நீங்க எடுத்ததே தப்பு இல்லை. அங்கே இழப்புங்கிறது ரெண்டாவது கதை, எடுத்ததே தப்பு இல்லை. எப்படி நீங்க பண்ண? அதெல்லாம் கேபிள் திருடுங்கிற பட்டம் அப்படி கிடைச்சதுதான் தயாநிதி மாறனுக்கு. இது இப்போ எம்பி, கடைசி எம்பி, என்னமோ எம்பி எல்லாம் ஆக முடியாது. அது ஒரு கதை இருக்குது, அதில் கண்டிப்பாக வர முடியாது. இந்த குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம். ஆனால் இவங்க நேரா போய் சின்ன பிள்ளைகிட்ட போறாங்க. ஊர்ல உள்ளவங்களாம் தானம் பண்ணணும் அதெல்லாம் சொல் சொல்லுவாங்க. இவங்க அஞ்சு காசு இந்த ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, எச்சி கையினால காக்கா வரட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க ஊர்ல. ஏன்னா கையில இருக்கக்கூடிய எச்சி கையில அங்கங்க சோறு ஒன்று ரெண்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, காக்கா சூ அப்படி விரட்டினா அந்த கையில இருக்க சோறு அங்கே போய் விழுந்துருமா விழுந்துருமா. அதை கூட நக்கி தின்றணும், அதை வந்து காக்கா வரட்டினா அது வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லி எச்சி கையினால காக்கா விரட்ட மாட்டான்னு சொல்லி கஞ்ச பயில்களுக்கு சொல்லக்கூடிய வசனம் இது, ஊர்ல சொல்லக்கூடிய ஒரு சொல்லாடல். அதுதாங்க இவங்களுக்கு பொருத்தமா இருக்கும். அந்த குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பம். ஆனா இவங்க போய் மோடி கொடுத்த வீட்டுக்கு அதை ஒழுங்கா பயனாளி கொடுக்க துப்பு இல்லை. பயனாளி சரியான பயனாளிகளுக்கு மோடி அங்கிருந்து அவர் அந்த மனிதர் கொடுக்குறாரு, அதை கரெக்டாக கொண்டு சேர்க்கறதுக்கு துப்பு இல்லை. இவங்க வந்து இவங்களா கொடுக்குற மாதிரி காணிச்சு, அதுவும் அதே மோடி வீடு ஸ்கீம்ல. ஏங்க கருணாநிதி நீங்க ஏகப்பட்ட இது அறக்கட்டளைலாம் வச்சிருக்கீங்களா? கலைஞர் அறக்கட்டை, அஞ்சுகம் அம்மையார் அறக்கட்டளை, என்னெல்லாமோ அறக்கட்டளை வச்சிருக்கீங்களா? அதில் ஒரு அறக்கட்டளையிலேருந்து அந்த அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுங்க. ஏன் கா இவர் தமிழக அரசு சார்பிலே நீங்க வந்து இந்த இந்த கஞ்சா க தகரமுத்து ஒருத்தர் உண்டு இல்ல, அவருக்கு நீங்க வீடெல்லாம் கொடுத்தீங்கல்ல, வீடெல்லாம் கொடுத்தீங்கல்ல, எந்த அடிப்படையில கொடுத்தீங்க? அந்த அடிப்படையில் அந்த அம்மாவுக்கு ஒரு இதை கொடுங்க. ஒரு வீடே கொடுக்கலாமாங்க? ஏதாவது ஒரு நல்ல அழகான ஒரு வீடு பங்களாவே கட்டி கொடுக்கலாமே, தப்பு கிடையாது. ஒரு நல்ல அழகு ஏழையாக இருந்து நிறைய சேவைகள் செய்த அம்மா தானே அவங்க, கட்டி கொடுக்கலாமே. எது பழையபடி என்ன மோடி ஸ்கீம்ல போகணும்னு நினைக்கிறீங்க? அந்த மோடி ஸ்கீம்ல கூட கருணாநிதி பேரை போடணும்னு நினைக்கிறீங்க. நீங்க இந்த திமுகல இருந்து கட்டி கொடுத்து கருணாநிதிக்கு சிலையே வைங்களாம், யாரும் உங்களை கேட்க போறா? கரெக்டு தானே? அப்படி அந்த மாதிரி நீங்க பண்ணலாமே. எவ்வளவு ஆயிரம் கோடிகளை முதல் ஒரு வருஷத்துல கூட, ஒரு வருஷத்துக்கு உள்ளாலே முப்பதாயிரம் கோடி, இப்ப ரெண்டரை வருஷம் ஆயிட்டு லட்சம் கோடியை தாண்டி கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்கல்ல. அதுல ஒரு ஜி ஸ்கொயர் நிறுவனமே வந்து உங்க மருமகன் கையில தானே இருக்கு. அதுல அவர் கெட்டுறதுல ஒரு வீடை கொடுக்க சொன்னா முடிஞ்சு போச்சு. சாதாரண விஷயம் தானாங்க. ஒரு சின்ன நன்கொடை, ஒரு சின்ன தானம் அப்படி இருந்துட்டு போட்டுமே. பரம்பரை மற்றவங்க எல்லாம் உங்களை வாழ்த்திட்டு போவாங்கல்ல, செய்து கொடுக்கணும். மனசு வரணும்ல சார், மனசு வரணும்ல. நான் சொன்ன பார்த்தீங்களா, எச்சிக்கை எடுத்து காக்கா வரட்ட மாட்டான்னு. அந்த குடும்பத்துக்கு எப்படி மனசு வரும்? வராது. ஆனா அரசியல் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி மோடியை போய் இழுத்துட்டு தெரிஞ்சாங்க, நல்லா மாட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் நூறுரூவா அந்த இதுக்கு குறைச்சாங்க பார்த்தீங்களா, கேஸ் மானியம் நூறுரூவாய, கேஸுக்கு சிலிண்டருக்கெல்லாம் நூறுரூவாயை பிரதமர் குறைச்சிட்டாரு. அவர் சொல்லாம குறைச்சார். அவர் இப்படிலாம் நான் குறைப்பேன்லாம் சொல்லிட்டாலே இல்லை. அந்த சொல்லாம சார் இந்த மக்களுக்கு அது பயனடையட்டுமே சொல்லிட்டு அவர் குறைச்சாரு. அதை போய் சொல்லாம குறைச்சவரை நீங்க விமர்சனம் பண்றீங்க. ஆனா நீங்க சொல்லிவிட்டு இன்னும் குறைக்காம இருக்கீங்க. நீங்க நான் நூறு ரூபா குறைப்பேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் குறைக்கல, அதை பத்தி யோசிக்கவே இல்லை. ஆனா நீங்க வந்து சொல்றீங்க அவர் வந்து தேர்தலுக்காக. சரி, தேர்தலுக்காவது நீங்க குறைங்களாம், நீங்களும் குறைங்களாம். தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கலையோ, தமிழ்நாட்டுக்கு சேர்த்தானே நடக்குது. தமிழ்நாட்டுல நீங்க துணை பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? குறைக்க வேண்டியதானே. நூறு ரூபாய் குறைச்சா நாலு பேர் பயனுள்ள பயன பயனாளி பயன் பயன் பெறுவாங்கல்ல. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான குடும்பங்கள் பயன்படும்ல இந்த சிலிண்டர்ல. அப்ப நீங்க அது கோடிக்கணக்கான எப்படியும் ரெண்டு கோடிக்கு மேலதான் வரும். அப்ப அவங்களுக்கு வந்து பயனாளி தானே அவங்க, அவங்களுக்கு பயன்படும்ல, கொடுக்க வேண்டியது தானே. நூறு ரூபா தானே சார். நீங்க அதை தேர்தல் வாக்குறுதியில சொன்னது தானே சார், அது புதுசா சொல்லலையே. குறைக்க வேண்டியது தானே, குறைக்க மாட்டீங்க. வரக்கூடிய தேர்தலில் நீங்க குறைச்சா கூட உங்களுக்கு ஓட்டு போயணும் போட போறது இல்லை. ஆனா நீங்க குறைக்க மாட்டீங்க. நீங்க வழக்கமான அரசியலை பண்றீங்க. ஆனா அது அண்ணாதுரை காலம் இல்லை, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் காலம்ங்கிறது மறந்துக்கிட்டு நீங்க பண்றீங்க. அதனால ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வாங்கிட்டு திருப்பி அப்படியே பேக் ஃபயர் ஆகி அது உங்களுக்கே வந்து விடிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த தேர்தல்லையும் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். என்ன பழையபடி இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு ஜீரோ வாங்குனீங்களா பாராளுமன்ற, ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக எப்படி ஜீரோ வாங்கியதோ அது போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்றத்திலே தேர்தலிலும் திமுக பூஜ்ஜியம் வாங்கும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.